நாம இந்த வீடியோல பார்க்கப் போற கதையின் நெறி என்னன்னா, உண்மையான வலிமை தைரியம் மற்றும் நம்பிக்கையில் உள்ளது. நல்லது செய்வதற்கு எந்த ஒரு திறமையும் தேவையில்லை, உண்மையான இதயம் போதும். உன் பயத்தை எதிர்கொண்டு உண்மையுடன் செயல்படுவதே வெற்றி. இந்த கருத்துக்கான கதையை இப்போ பார்ப்போமா? இரவின் நட்சத்திர பாடகன். நீண்ட காலத்துக்கு முன்னாடி அமைதியான ஒரு கிராமத்துல வானம் முழுக்க ஒளி மின்னிட்டு இருந்தது. மென்மையான பாடல்கள் பாடிட்டு இருந்த நட்சத்திரமும் இருந்தது. அந்த நட்சத்திரம் பாடுற இசை வானத்தில் இருந்து கிடைச்ச ஆசிர்வாதம்னு கிராம மக்கள் நம்புனாங்க. அந்த ஓசை கிராமத்துக்கு அமைதி மட்டுமே மகிழ்ச்சியை கொண்டு வந்துச்சு. அந்த கிராமத்திலே ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் பெயர் ஆரவ். அவன் அழகாகவும் மத்தவங்கள நல்லா ஈர்க்கிற மாதிரியும் பொலிவா இருந்தான். அதிகமா பேச மாட்டான். மத்த குழந்தைங்க நட்சத்திரத்துக்கு கீழ் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆரவ் அமைதியா உட்கார்ந்து நட்சத்திரத்தோட ஓசைய கேட்டுட்டு இருந்தான். நானும் நட்சத்திரம் மாதிரி பாட முடியுமான்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு பாப்பான். ஆனால் அவன் பாட ஆரம்பிச்சா அவனோட குரல் சிக்கிரும். ஒரு நாள் இரவு ஆரவோட பாட்டி அவனை கூப்பிட்டாங்க. நம்ம கிராமத்தை இருள் சூழ்ந்துரும். ஆரவ் பயந்து போய் அதை எப்படி நாம காப்பாத்தன்னு கேட்டான். ஒரு தூய இதயம் உள்ளவன்தான் உண்மையான பாட்டு பாடி இத மீட்டெடுக்கணும்னு பாட்டி சொன்னாங்க. ஆரவ் சொன்னான், ஆனா நான் பாட முடியாதே. பாட்டி சொன்னாங்க, உனக்கு நல்ல குரல் தேவையில்ல, உன்னோட உண்மையான இதயமும் தைரியமும் போதும். ஆரவ் இத பத்தி யோசிச்சுட்டு இருந்தா. மறுநாள் இரவு ஆரவ் மரத்தடியில உட்கார்ந்திருந்தான். வானத்துல மென்மையான ஒளி வந்துச்சு. அந்த ஒளியிலிருந்து மின்னும் வெள்ளை உடையில ஒரு பெண் வந்தா. நட்சத்திரத்தோட கிரீடம் அவ தலையில இருந்தது. நான் தான் நட்சத்திரத்தோட காவலாளி செரினா. வானத்தோட இதயம் மங்கிட்டு இருக்கு, உன்னோட உதவி வேண்டும்னு ஆரவ்ட்ட கேட்டாள். ஆரவ் ஆச்சரியமா பார்த்தான். ஆனால் எனக்கு பாட வராதுன்னு சொன்னான். செரினா சிரிச்சிட்டே சொன்னாள், இங்க பாடதுக்கு குரல் தேவையில்ல, உண்மையான இதயத்தோடு பாடுனா போதும்னு சொன்னாள். முதல்ல ஆரவ் தயங்குனான். அப்புறம் சரி நான் முயற்சி பண்றேன்னு சொன்னான். உடனே ரெண்டு பேரும் புறப்பட்டாங்க. செரினா ஆரவ நட்சத்திர ஒளி வழியா கூட்டிட்டு போனாள். நான் இப்போ என்ன செய்யணும்னு கேட்டான். அவங்க ரெண்டு பேரும் வெள்ளி ஒளியில் மிதந்த பெரிய வாசல் கிட்ட வந்தாங்க. அதற்கு பின்னாடி இருள் இருந்தது. யார் அங்கேன்னு ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் அமைதியின் நிழலோட குரல். அது ஒரு உருவமா ஆரவ் முன்னாடி வந்து நின்னுது. நீ பலவீனமானவனா இருக்க, உன் குரல் பலவீனமா இருக்கு, நீ தோத்து போக போற அப்படின்னு சொல்லுச்சு. ஆரவ் முதல்ல பயந்தான். அப்புறம் அவன் பாட்டி சொன்னது ஞாபகம் வந்தது. உன் குரல் முக்கியமில்ல, உன் உண்மையான இதயம்தான் முக்கியம். ஆரவ் மெல்ல பாட ஆரம்பிச்சான். முதல்ல மென்மையா இருந்தாலும் குரல் அப்புறம் உறுதியாக மாறுச்சு. அவன் பயத்தை விட்டுட்டு பாட ஆரம்பிச்சான். அவன் குரல் ஓசையில அந்த மாய நிழல் மறைஞ்சு போச்சு. செரினா சிரிச்சிட்டு, இப்ப நீ தயாரா இருக்க அப்படின்னு சொன்னான். இப்ப அவங்க இருளிலிருந்து விலகி ஒரு பிரகாசமான இடத்துக்கு வந்தாங்க. அங்க ஒரு பளபளப்பான பந்து மிதந்துட்டு இருந்தது. அதுதான் வானத்தோட இதயம். அது மங்கிக் கொண்டு இருந்தது. இப்போ இத மீட்டெடுக்க நீ பாட ஆரம்பிக்கணும்னு செரினா சொன்னாள்.
ஆரவ் ஆழமா மூச்சு எடுத்து பாட ஆரம்பிச்சான். அவன் பாட்டோட ஒளி பிரவுச்சு. நட்சத்திரங்களும் ஒளிய மீண்டும் பெற்றது. வானத்துல இசை மீண்டும் ஒலிக்கத் தொடங்குச்சு. நீ வெற்றி பெற்றாய் செரீனா சொன்னால். ஆரவ் கிராமத்துக்குத் திரும்பினான். மக்கள் ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆரவ், பாடுன்னு மக்கள் கூச்சலிட்டாங்க. அவன் தைரியமா பாட ஆரம்பித்தான். அவன் குரலுக்கு நட்சத்திரங்களும் இணைந்தது. அந்த நாளில் இருந்து ஆரவு நட்சத்திர பாடகர்னு எல்லாரும் கூப்பிட்டாங்க. ஓகே, பை. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.